தரணியெங்கும் வாழும் தனுசு ராசி தமிழன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நான் நமது தனுசு டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தினமும் பிரத்யேகமாகவும் தனித்துவமான தனுசு ராசி தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இன்றைய தினப்பலன்களை நாம் காண்போம். நீங்கள் நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலுக்கு புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக் கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது தினமும் புதிய வீடியோக்கள் உங்களது மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக சுட சுட கிடைக்கப்பெறும்.
இன்றைய தினம் 21.06.2021 திங்கட்கிழமை.
இன்றைய தினம் நமது தனுசு ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
இரண்டாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்துள்ளார். சனி பகவான் மிகவும் வக்கரமாகவும் இருக்கிறார். 5 குடைய செவ்வாய் 8ஆம் இடத்தில் நீச்சமடைந்துள்ளார். இன்றைய தினம் உங்களது பேச்சில் நீங்கள் கனிவும் அக்கறையும் கண்டிப்பாக தேவை. தேவையான பேச்சுக்களை மட்டுமே இன்று நீங்கள் பேச வேண்டும். மிகவும் நாவடக்கம் கொள்ள வேண்டிய நாளாக இன்று உள்ளது. கவனம். நாவடக்கமின்மையால் இப்பொழுது கூட யூடியூப் பிரபலம் ஒருவர் துன்பப்படுவதை கண்டு கொண்டிருப்பீர்கள். எனவே மிகவும் அமைதியாக உங்களது வேலைகளை நீங்கள் யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக முடித்து விடுங்கள். உங்களுக்கான சிறந்த அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் இன்று உங்களது கதவை தட்டும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிலருக்கு உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கிறது. குறிப்பாக வாய்ப்பகுதியில் சில தொந்தரவுகள் ஏற்படும். இறை வழிபாடுகளில் உங்களுக்கு இன்று நம்பிக்கை கூடும். உங்களது அலுவலகத்தில் நீங்கள் யாருடனும் சக ஊழியர்களுடனோ அல்லது உங்களது மேலதிகாரிகளுடனோ நீங்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. கோபப்படவே கூடாது. கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டிய நாள் இன்று. அடுத்தவர் கருத்துக்களுக்கும் நீங்கள் மதிப்பளிக்க வேண்டும். அவர்கள் சொல்வதிலும் இருக்கும் நியாயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு நீண்ட நாட்களாக வராமல் இழுபறியில் இருந்த பண வரவுகள் இன்று வசூலாகக்கூடிய நாள். உங்களது குழந்தைகளுடனும் உங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளிடம் அனுசரித்து செல்வது சிறப்பு. உங்களது பிசினஸில் புதிய பார்ட்னர்ஸை நீங்கள் சேர்த்துக் கொள்வீர்கள் அல்லது அதற்குடைய எண்ணம் இன்று உங்களுக்கு ஏற்படும். நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்கள் இப்பொழுது குழந்தையை தத்தெடுப்பது பற்றிய யோசனைகள் இன்று மனதில் கொள்வீர்கள். அடுத்து நமது தனுசு ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று புதிய அசையா சொத்துக்களை வாங்கும் பொழுது மிகவும் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். அவசரப்படக்கூடாது. நன்றாக ஒரு லீகல் ஒப்பீனியன் பெற்றுக்கொண்ட பின்னரே அதை செயல்படுத்தலாம். வில்லங்கம் நிறைந்த வீட்டையோ அல்லது நிலத்தையோ நீங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை உள்ளது. எனவே அவசரம் வேண்டாம், பொறுமை காக்கவும். பூராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இன்று மனதுக்கு விரும்பிய உங்களது காதலரை நீங்கள் கரம் பிடிக்கக்கூடிய யோகமான நாள். மேலும் இன்று உங்களுடைய புகழ் மேலும் மேலும் கூடும் நாள். நீங்கள் நிறைய பாராட்டுகளையும் இன்று பெறுவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று நீங்கள் எதிர்பார்க்கும் நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 3.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளவும், உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். மேலும் இதுவரை நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். இதன் மூலம் புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.
Thank you friends. Have a wonderful day.